எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
பல சண்டைகள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 3 முறை 4 முறை சண்டைகள் நடந்தாலும் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஒருபோதும் அது பாதிக்கப்படலை, அதில் கையை வைக்கலை. ஆனால் இப்போதான் முதல் முறையாக 1960க்கு அப்புறம் ட்ரீட்டி ஏற்பட்டதுக்கு அப்புறம் முதல் முறையாக நாங்கள் பாகிஸ்தானுக்கு செல்லுகின்ற இந்த சிந்து நதியின் தண்ணீரை நிறுத்துவோம். சிந்து நதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து குரூப் ஆஃப் 6 ரிவர்ஸ். மேற்கே இருக்கின்ற 3 ஆறுகளும் பாகிஸ்தானுக்குன்னும், கிழக்கே இருக்கின்ற 3 ஆறுகளும் முழுக்க இந்தியாவுக்கு சொந்தம், இந்தியாவை தான் உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னுட்டு எந்த காரணங்களுக்காகவும் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறத உடன்படிக்கையே. சிந்து நதியின் தண்ணீரை முழுக்க முழுக்க பாகிஸ்தான் தான் உபயோகப்படுத்த முடியும். நம்ம வந்து ஹைட்ரோ பவர் மட்டும்தான் உற்பத்தி பண்ணிக்கலாம். உண்மையிலேயே அப்படி நம்ம தடுத்து நிறுத்திட்டோம்னா அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய விவசாயம் 80% இன்னைக்கு இந்த இண்டஸ் வாட்டரை தான் நம்பியிருக்கு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ சம்மர், இந்த சம்மரில் வந்து அவங்களுக்கு கீழே தண்ணி போனால் தான் அந்த பயிர் வந்து உயிரோடு இருக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணி இப்போ விட மாட்டோம் அப்படின்னு இந்த சம்மரில் ஸ்டாப் பண்ணோம்னா அவங்க இப்போ பயிர் பண்ண பயிர்கள் ஃபுல்லாக கருகி தான் போயிடும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், சிந்து நதி நீரை பற்றி இப்போதைக்கு என்ன ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
சிந்து நதி இப்போதைக்கு வந்து ஒரு அரசியல் ஆக்கப்பட்டு இருக்கிறது. முக்கியமாக பார்க்குறீங்கன்னா வந்து இந்த காஷ்மீரில் நடந்த இந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்த அப்புறம் pahalgam இல் ஒரு 28 பேர் இறந்துருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டு இப்போ அதை வந்து ஒரு எதிர்வினை ஆக்கிறதுக்கு இப்போ இந்தியா வந்து பல இஷ்யூஸு கன்சர்ன்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு முக்கியமான கன்சர்னாக இப்போ எது சொல்கிறது என்னென்னு செய்ய போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிந்து நதி, அது இண்டஸ் வாட்டர் போகிற தண்ணியை, பாகிஸ்தானுக்கு போகிற தண்ணியை வந்து இப்போ நாங்கள் இனிமேல் நிறுத்திட போகிறோம், அனுப்ப மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ ஒரு பெரிய கன்சர்னாக இருக்குது. அதனுடைய இம்பேக்ட் என்னவாக இருக்கும், அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்றது நம்ம விவாதிச்சுட்ருக்கிறோம்.
சரிங்க சார். சார், சிந்து நதி நீர் பற்றி இந்தியா உடனே நிறுத்த முடியுமா? அதனால் பாதிப்புகள் என்னென்ன வரும் பாகிஸ்தானுக்கு?
இப்போ முதல்ல வந்து நம்ம சிந்து நதி அப்படிங்கிறது வந்து நம்ம அது என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சிந்து நதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து இட்ஸ் அந்த அந்த பேசின் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஆஃப் 6 ரிவர்ஸ். அந்த 6 ஆறுகள் இருக்கிறதுல மேற்கே இருக்கின்ற 3 ஆறுகளும் பாகிஸ்தானுக்குன்னும், கிழக்கே இருக்கின்ற 3 ஆறுகளும் முழுக்க இந்தியாவுக்கு சொந்தம், இந்தியாவை தான் உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு ட்ரீட்டி ஒன்று இப்போ ஏற்கனவே வந்து உருவாயிடுச்சு 1960ல். அதில் வந்து மேற்கே பாய்கின்ற ஆறுகள் எதுன்னு பார்த்திங்கன்னா சிந்து நதி, Jhelum and Chenab, அது 3 ஆறுகள். ஸோ இங்கிலீஷில் இண்டஸ், ஜீலம் அண்ட் செனாப், அந்த 3 ரிவர்களும் வந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி அவங்களுக்கு சொந்தம், அவங்களுக்கு தண்ணி விடணும். கிழக்கே போகின்ற 3 ஆறுகள் வந்து ரவி, பியாஸ், சட்லஜ், அந்த 3 ஆறுகளும் வந்து இந்தியாவுக்கு போகணும் அப்படின்ற இந்த ஒரு ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அந்த உடன்பாடின்படி பார்த்திங்கன்னா வந்து இப்போ இந்த இண்டஸ் ட்ரீட்டி 1960 1960 ஏற்பட்ட அந்த உடன்படிக்கையின்படி சைனாவில் இந்த உற்பத்தி ஆகின்ற அந்த ஆறு மனோசரோவர்னு சொல்லுவாங்க திபெத்தில், அங்கே உற்பத்தி ஆகின்ற ஆறு இந்தியா வழியாக பாய்ந்து பாகிஸ்தானுக்கு போகுது. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 1100 கிலோமீட்டர் நீளம் தூரத்துக்கு வருது. அதுக்கப்புறம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரெல்லாம் தாண்டி அப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு போகுது. பாகிஸ்தான்லேயே ஒரு 1300 1400 கிலோமீட்டர் நீளத்துக்கு பாகிஸ்தானில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஒரு இண்டஸ் வாட்டர் வந்து 1960 இந்த உடன்படிக்கை ஏற்பட்டதுக்கு அப்புறம் 2-3 ஒரு கான்ஃப்ளிக்ட் நடந்திருக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். இதான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். பல சண்டைகள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 3 முறை 4 முறை சண்டைகள் நடந்தாலும் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஒருபோதும் அது பாதிக்கப்படலை, அதில் கை வைக்கலை. ஆனால் சண்டை நடந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஸோ india pakistan conflict ஒரு பக்கம் நடந்தாலும் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை டச் பண்ணக்கூடாதுங்கிறத உறுதியாக இருந்தாங்க. அதை டச் பண்ணலை. ஆனால் இப்போ தான் முதல் முறையாக 1960க்கு அப்புறம் ட்ரீட்டி ஏற்பட்டதுக்கு அப்புறம் முதல் முறையாக நாங்கள் பாகிஸ்தானுக்கு செல்லுகின்ற இந்த சிந்து நதியின் தண்ணீரை நிறுத்துவோம் அப்படின்னுட்டு ஒரு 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 அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குங்கிறது விவாதத்திற்கு உரியது.
சரிங்க சார். இப்போ பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா வந்து இஷாக் தார் வந்து சொல்லியிருக்காரு, அரசு வந்து இப்படி தனிச்சையாக அந்த முடிவெடுக்க முடியாது. ஒப்பந்தம் நாங்கள் போட்டோம், 1960 ஒப்பந்தம் போட்டோம், ஆனால் அது தனிச்சையாக முடிவெடுக்க சாத்தியக்கூறே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது உண்மைதான். அது என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து பல இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ் வந்து இது வந்து ஒன்று சேர்ந்து இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக வேர்ல்ட் பேங்க்கு இதில் இன்வால்வ் ஆகி இந்த உடன்படிக்கை வந்து எந்த காலத்திலையும் எந்த காரணத்திலையும் எந்த நாடும் மீறக்கூடாது, எந்த காரணங்களுக்காகவும் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறத உடன்படிக்கையே. ஸோ இந்த யூனிலேட்ரல் டிசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த யூனிலேட்ரல் டிசிஷன் வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத உடன்படிக்கை. அது உண்மைதான்.
சரிங்க சார். இப்போது பாகிஸ்தான் சொன்னதுக்கு வந்து இந்தியா கவுண்டர் கொடுங்க பார்த்தா இந்தியா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்காம இருக்காங்க. இது தெரியாமல் வந்து வாய் விட்டாங்களா அவங்க இந்த வார்த்தையை?
இல்லை, வாய் விட்டாங்கன்னு என்னென்னா, இது வந்து எப்படின்னா, இந்தியா வந்து இது சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு 28 உயிர்கள் பலி போயிருக்கு இல்லை. இது மாதிரி ஒரு இந்த இவ்வளோ ஒரு பெரிய மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்துகின்ற இந்த பாகிஸ்தான் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற யூகத்தின் பேரில் அவங்கள எப்படியாவது பழி வாங்கணும் ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து இதை வந்து நம்ம இம்மீடியட் ரியாக்ஷன், இன்ஸ்டன்ட் ரியாக்ஷனாக இதை நம்ம பார்க்கலாம். ஆனால் அது உண்மையிலேயே இந்தியா வந்து நிறுத்துமாங்கிறது எனக்கு தெரியல. இது ஒரு இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன், இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன். இப்போ இவங்க சொன்னப்புறம் அவங்க சிம்லா உடன்படிக்கை நிறுத்துவோன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அதனால் இது எல்லாமே இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன் தான். இது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
சரி சார், இந்த சிந்து நதி படுக்கையிலே பார்த்தீங்கன்னா வந்து 47% வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரியாரிட்டி இருக்கு. இந்தியா 39%, சீனா 8%, ஆப்கானிஸ்தான் 6% இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது பர்சன்ட் கம்மியாக இருக்கு இந்தியா. இந்த வார்த்தைகள் சொல்றதுக்கான எப்படி ஃபேக்டர்?
இல்லை, இப்போது நீங்கள் இப்போ சிந்து நதி தண்ணீரை வந்து உபயோகப்படுத்துறது பாகிஸ்தான் தான். இந்தியாவில் தண்ணி உபயோகப்படுத்த முடியாது, அதான் உடன்படிக்கை. சிந்து நதியின் தண்ணீரை முழுக்க முழுக்க பாகிஸ்தான் தான் உபயோகப்படுத்த முடியும். நம்ம வந்து ஹைட்ரோ பவர் மட்டும்தான் உற்பத்தி பண்ணிக்கலாம். டேம் கட்டி ஹைட்ரோ பவர் எடுத்துட்டு தண்ணீரை கீழே தான் விடணும். அதனால தான் ஏற்கனவே சொன்னேன், இது மேற்கே பாய்கின்ற நதிகள். மேற்கே பாய்கின்ற முக்கியமான நதி சிந்து. அந்த Sindhu, that is Indus, Indus, Chenab, Jhelum அப்படிங்கிற 3 ஆறுகளுமே முழுக்க பாகிஸ்தானுக்கு தான் அது தண்ணீரை கொடுக்கணும். அதான் உடன்படிக்கை. நமக்கு வந்து ரவி, பியாஸ், சட்லஜ் வந்து முழுக்க முழுக்க இந்தியா உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீரை நம்ம உபயோகப்படுத்திக்க முடியாது. ஆனால் வந்து நம்ம ஹைட்ரோ பவர் ஜெனரேட் பண்ணலாம் அப்படிங்கிற காலகட்டத்தில் இவங்க வந்து அந்த டேமில் தண்ணி திறந்தே விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கீழே தண்ணி போகாது. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நடைமுறைப்படுத்துறது. அது உண்மையிலேயே வந்து இந்தியா வந்து நிறைய நடைமுறைப்படுத்த முடியுமான்னா ஏன் கஷ்டம்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஹைட்ரோ பவர் வேணும். ஹைட்ரோ பவர் வேணும்னா அந்த தண்ணீரை திறந்து விட்டால் தான் ஹைட்ரோ பவர் கிடைக்கும் நமக்கு. தண்ணி அப்போ கீழே போக தான் செய்யும். ஓகே, அதை முழுக்க முழுக்க தடுக்க முடியாது. ரெண்டாவது வந்து நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விட மாட்டோம் அப்படின்னு வந்து ஒரு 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 வாய்ப்பு ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ஆற்றினுடைய தண்ணீர் வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு பல இடத்துல நம்ம டேம் கட்டி ஆகணும், பல இடத்துல செக் டேம் கட்டி ஆகணும். அதில் வந்து ஒரு வருஷத்தில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. 5 வருடங்கள் 10 வருடங்கள் ஆகும். அதெல்லாம் தடுத்து நிறுத்துனோம்னா அது ஒரு நல்ல ப்ராஜெக்டாக எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே அப்படி நம்ம தடுத்து நிறுத்திட்டோம்னா அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பாகிஸ்தானுடைய விவசாயம் 80% இன்றைக்கி இந்த இண்டஸ் வாட்டரை தான் நம்பியிருக்கு. அது மட்டும் இல்லை, குடிநீருக்கு பெரிய நகரங்களுடைய குடிநீர் கூட லைக் கராச்சி, இஸ்லாமாபாத், அந்த மாதிரி ஒரு பெரிய நகரங்களுடைய தண்ணீர், குடி தண்ணீர் தேவை கூட டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ இந்த தண்ணி தான் போயிட்டுருக்கு. அங்கேருந்து டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டு குடி தண்ணீர் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இண்டஸ்ட்ரியல் வாட்டர் நீடு, வேறு நீர் தேவை எல்லாமே இந்த தண்ணீர் தான் அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. ஆக அவங்களுடைய எக்கானமி, விவசாய பொருளாதாரம், வாழ்வாதாரம் மிக மிக மோசமாக பாதிக்கப்படும். உண்மையிலேயே நம்ம இதை நம்ம ஸ்டாப் பண்ணோம்னா. ஸோ இதை நம்ம மனசில் வச்சுக்கணும்.
சரிங்க சார். இப்போ புள்ளி விவரம் எப்படி பார்த்தீங்கன்னா, சிந்து நதி பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 கோடி மக்கள் கிட்ட வாழ்றாங்கன்னு ஒரு இது இருக்கு, புள்ளி விவரம் இருக்கு. இந்த சிந்து நதி இப்போ ஸ்டாப் பண்ணா அந்த அஃபெக்ட் ஆகும், அதை கன்சிடர் பண்ணலாம் இல்லையா?
இல்லை, அந்த மாதிரி 30 கோடி மக்கள்லாம் இல்லை, அது ரொம்ப அதிகம். அது நம்ம வந்து அந்த பேசினை முழுக்க சொல்லியிருப்பாங்க, அதை வந்து இந்தியா சேர்த்தும் சொல்லியிருப்பாங்க. பட் அவ்வளோவெல்லாம் இல்லை. பட் நான் என்னோட கணக்குப்படி, இப்போ என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா விவசாயம் மிக மோசமாக பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ சம்மர், இந்த சம்மரில் வந்து அவங்களுக்கு கீழே தண்ணி போனால் தான் அந்த பயிர் வந்து உயிரோடு இருக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணி இப்போ விட மாட்டோம் அப்படின்னு இந்த சம்மரில் ஸ்டாப் பண்ணோம்னா அவங்க இப்போ பயிர் பண்ண பயிர்கள் ஃபுல்லாக கருகி தான் போயிடும், கம்ப்ளீட்டாக கருகி போயிடும். ஸோ இப்போ பர்டிகுலர்லி சம்மரில் நம்ம ஸ்டாப் பண்ணும்போது அவங்களுக்கு பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அதே இந்த மான்சூன் சீசனில் நம்மளால் அதிக அளவு தேக்கி வைக்க முடியாது, திறந்து விட்டு தான் ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், காவிரியில் எடுத்துக்கும் பொழுது மேலே இருக்கிற மாநிலம் நமக்கு கர்நாடகா, கீழே இருக்கிறது தமிழ்நாடு. இப்போ நம்ம கீழே இருக்கிறது தமிழ்நாடுங்கிறது நம்ம பாகிஸ்தானுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மேலே இருக்கிறது இப்போ கர்நாடகா வந்து இந்தியான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த காவிரி தண்ணீர் முழுக்க வந்து அவங்க மேலே தண்ணி சேர்த்து வச்சுட்டாங்கன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிக்குது? இதை பற்றி நம்ம இப்போ நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம், நிறைய வந்து இஷ்யூஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து நம்ம லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்டுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுதுங்கிறது உண்மை. ஸோ இதே கண்டிஷன் தான் இண்டஸ் ரிவர்லேயும். ஸோ அப்ஸ்ட்ரீம் ஸ்டேட் வந்து நம்ம தண்ணி நிறுத்தி வச்சுட்டா லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்டு ரொம்ப பாதிக்கும். ஆனால் அதை வந்து நிறைய மழை பெய்யுது அப்படிங்கிறது நீங்கள் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. தண்ணி அதிகமாக இருக்கும்போது திறந்து விட்டு தான் ஆகணும். இதில் ஒரு சின்ன பாதிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீர் முழுக்க நான் சேர்த்து வச்சுட்டு திடீர்னு திறந்து விட்டேன்னா அது வெள்ள பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளும் பாகிஸ்தானில் வரதுக்கு இருக்குது. தண்ணி ஃபுல்லாக சேர்த்து வச்சுட்டு டக்குன்னு நான் திறந்து விட்டேன்னா ஒரு கம்யூனிகேஷன் இல்லாமல், கீழே எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அந்த மாதிரி நம்ம திறந்து விடும்பொழுது கீழே மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அனுமானங்கள் தான், என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது. இந்த நீர் விஷயத்தில் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் 1960லேருந்து இன்றைய வரைக்கும் அந்த நம்ம எந்த மாதிரி ஒரு இன்டெகிரிட்டியை நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ, எந்த மாதிரி பிரின்சிபலை நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அது இன்றைய வரைக்கும் ஃபாலோ பண்ண நல்லது. ஏன்னா உண்மையிலேயே வார் வந்தப்போ நம்ம இதை டச் பண்ணலை, இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியை நல்லா மனசில் வச்சுக்கோங்க.
ஆமாம் சார். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா 1947லயே பாகிஸ்தான் பிரிவினை இது பண்ணலையா, அப்பயே முன்னதாகவே இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்களிடையே இந்த பிரச்சனை வந்து தொடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு, டேட்டா இருக்கு.
இது பழைய பிரச்சனை. இது நான் சொன்னேன், நீங்கள் 60-70 வருஷமாக இருக்கிற பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த பிரச்சனைக்கு தான் 1960 நம்ம ட்ரீட்டி போட்டோம். ஒப்பந்தம் ஏற்பட்டது இதனால தான், பிரச்சனையினால தான். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரீட்டி போட்டது அப்புறம் 3-4 வார் நடந்திருக்கு, போர் நடந்திருக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய போர் நடந்தப்போ கூட, ஈவன் கார்கில் வார் போர் நடந்தப்போ கூட நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி டச் பண்ணலை நம்ம. இப்போ இந்த ஒரு இஷ்யூக்காக நம்ம இதை டச் பண்ணுறதுங்கிறது வந்து அந்த அந்த இது வந்து எனக்கு அது சரியாக படலை. அது அதே மாதிரி ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அந்த மினிஸ்டர்ஸோட
இதை ரிவோக் பண்ற பாசிபிள் இருக்கா?
டெஃபினட்டாக பாசிபிள் இருக்குது. இப்போ என்னென்னா, இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். என்ன ஒரு நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். 28 30 உயிர்கள், சாதாரண டூரிஸ்ட்டாக போன உயிர்கள், இன்னசென்ட் பீப்புள், அவங்க வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னும் போது ஒரு இன்னசென்ட் ஒரு இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது உண்மையிலேயே வந்து இதை நடைமுறைப்படுத்துவாங்களாங்கிறது எனக்கு தெரியல. இவங்க வந்து இப்போ தண்ணி நிறுத்தினாங்கன்னா it's unilateral decision தான். அந்த யூனிலேட்ரல் டிசிஷன் வந்து இது வந்து 1960 உடன்படிக்கையை வந்து நீங்கள் மீறுற மாதிரி தான் ஆகும். இட்ஸ் எந்த இது இது அவங்க மீறின இது பண்ணால் அந்த ட்ரீட்டியை வந்து வயலேட் பண்ணுற மாதிரி தான். அதில் டவுட்டு கிடையாது. அவங்க வந்து வேர்ல்டு பேங்க்கு போவாங்க, இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸுக்கு போவாங்க, இதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இப்போது இது உண்மையிலேயே வந்து மத்திய நம்ம அரசாங்கம் வந்து இது உண்மையிலேயே வந்து நடைமுறைப்படுத்துவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது இப்போ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், பிரதீப் சக்சேனா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒப்பந்தப்படி இந்தியா மீது விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் இனி இந்தியாவுக்கு பொருந்தாது, இந்தியா தனது தேவைக்கேற்ப எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியும் என்று சொல்லியிருக்காரு. எப்படி இதை பாக்குறீங்க?
இல்லைங்க, அது மாதிரி பண்ண முடியாதுங்க. அது அந்த அந்த 1060 ட்ரீட்டி ஒப்பந்தம் இன்னும் நடைமுறையில் தான் இருக்குது. அது அந்த நடைமுறைப்படுத்தி தான் அந்த அந்த அதன்படியே நம்ம வந்து நடந்துட்டுருக்குறோம். அதை வந்து மீற முடியாது.
அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா மீது சில கட்டுப்பாடு விதிக்கப்படும், இனி அப்படி இருக்காது. இந்தியா தனது சொந்த விருப்பப்படி எந்த திட்டத்தையும் தொடங்கலாம், மேலும் தனது சொந்த விருப்பப்படி முடிவெடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் நிறைய ஸ்டேட்மெண்ட் இது மாதிரி வருதுங்க. அது வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிலேட்ரல் டிசிஷன் இப்போதைக்கு எடுக்க முடியாது. என்னவா இருந்தாலும் அந்த ட்ரீட்டியை மறுபடியும் கொண்டு வச்சுட்டு அதை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும், பரிசீலனையை செய்யணும்னு நம்ம வந்து போகலாமே தவிர யூனிலேட்டர்லாம் இனிமேல் அது முடிஞ்சு போச்சு நான் பண்ணலாம்லாம் சொல்ல முடியாது.
அதே மாதிரி வந்து பாகிஸ்தான் பத்திரிகையாளர் சுல்கபியர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து நதி திட்டம் பார்த்தீங்கன்னா பிரிவு 12 படி இந்த ஒப்பந்தம் நிரந்தரமானது, இதை எந்த தரப்பிலும் ஒரு தரப்பிலும் நிறுத்தி வைக்க முடியாது என்று பாகிஸ்தான் மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுவும் தவறு. அது நிரந்தரமானதுன்னு எந்த ட்ரீட்டியுமே நிரந்தரமானது கிடையாது. எல்லா பார்ட்டியும் ஒன்று சேர்ந்து மறுசீரமைப்பு பரிசீலனைக்கு கொண்டு போகலாம்.
இல்லை, மறுசீலனை பண்ணால் சப்போஸ் இன்கேஸ் வந்து கேன்சல் பண்ணதுக்கான சாத்தியக்கூறம் இருக்கா?
இல்லை, மறுபரிசீலனை பண்ணணும்னு ஒரு எல்லா பார்ட்டியும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா மறுபரிசீலனை பண்ணி தான் ஆகணும். இது வந்து ஒரே ஒரு கண்ட்ரி மட்டும், இந்த ஒரே ஒரு பார்ட்டி மட்டும் தனியாக அந்த டிசிஷனும் எடுக்க முடியாதுங்கிறது தான் உண்மை.
சரி, இப்போதைக்கு இப்போ மோடி எடுத்திருக்க முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சுச்சுவேஷன்ஸும் சரி மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது கன்சிடர்ட் ஆகுமா? இது சாத்தியக்கூற ஸ்டாண்ட் பை இருக்கும் பாசிபிளா?
அது எப்படின்னு இப்போ என்ன சொல்கிறேன் பாருங்களேன்.
நீங்கள் ரிவோக்
இப்போ வந்து தண்ணியை முழுக்க நான் தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கீழே விட மாட்டேன் அப்படிங்கிறது எப்போ சாத்தியம்னா, பஞ்ச காலங்களில் தண்ணீர் வரத்து இல்லை, ட்ரை சீசனில் நான் தண்ணி விட மாட்டேன்னு நம்ம சொல்லலாம். ஓரளவுக்கு அது நடைமுறைக்கு சாத்தியம்தான். ஆனால் மழை பெய்கின்ற காலங்களில் இந்த மான்சூன் கண்டிஷனில் நீங்கள் தண்ணி சேர்த்து வைக்க முடியாது. தண்ணி கீழே வரத்தான் செய்யும், திறந்து விட்டு தான் ஆகணும். நீங்கள் திறந்து விடலைன்னா நம்ம ஏரியாவில் எங்கள் வெள்ளம் வந்துடும். அதனால் அது சாத்தியம் இல்லை. நான் எப்படி எந்த காலத்துலையும் நான் தண்ணி விட மாட்டேன், எந்த காலத்துலேயும் தண்ணி கீழே போக விட மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து ஏராளமான டேம்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். நிறைய செக் டேம்ஸ் கட்டி நீங்கள் தண்ணி சேர்த்து வைக்கணும். இல்லைன்னா கீழே போகிறதுக்கு அது வாய்ப்பு இல்லை. அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
சரிங்க சார். இப்போ சிந்து நதி ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, உலக வங்கியோட இதுல அவங்களோட பங்கு என்ன சார் இதுல?
அவங்க தான் மத்தியஸ்தம் பண்ணாங்க. உலக வங்கி தான் அதில் மத்தியஸ்தம் பண்ணாங்க. மத்தியஸ்தம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்கு இதுக்கு லோன் கொடுப்பேன் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஒரு ஒப்பந்தப்படி பண்ணியிருக்கிறாங்க. அது நடந்தது. அது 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 இன்னும் அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அவங்க இன்னும் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது.
அதே மாதிரி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கும் போது இந்தியாவுக்கு வந்து என்னென்ன பலன் இருக்கு சார்?
சிந்து நதி தண்ணி வந்து இப்போ நிறுத்தி வைக்கிறது நம்ம ஹைட்ரோ பவர் எடுக்கலாங்க. ஹைட்ரோ பவருக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை அதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு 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 தண்ணி கீழே போகக்கூடாதுன்னு நீங்கள் எத்தனை டேம் கட்ட போகிறீங்க? ஒவ்வொரு டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போதும் அதனால் விளைவுகள் நமக்கு அதிகமாக இருக்கும்.
இல்லை, இந்தியா மீது விதிக்கப்பட்ட தடைகளால் வந்து சிந்து நதி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் அதிகப்படியான ஃபேவர் தான். அங்கே இருக்க ஃபார்மர்ஸ் ஆகட்டும் சரி, மற்ற விஷயங்களாலும் சரி, எல்லாமே அவங்க தான் ஃபேவர்ஸ். பெரிய ஃபேவர் நம்மளுக்கு கிடையாது. ஸோ இது ஸ்டாப் பண்ணால் வந்து செலவு பண்ணால் வந்து இதில் என்னென்ன மாதிரி கிரெடிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் இந்தியாவுக்கு?
இல்லைங்க, ஒப்பந்தப்படி 3 ஆறுகள் பாகிஸ்தானுக்கு தண்ணி விடணும்னு ஒப்பந்தம் ஆயிடுச்சு. அதை நீங்கள் உபயோகப்படுத்த முடியாது. இப்போ நீங்கள் நான் சொன்னோம் இல்லையா, சிந்து, ஜீலம், செனாப் அந்த 3 ஆறுகள் மேற்கே பாய்கின்ற ஆறுகள் மூன்றும் பாகிஸ்தானுக்கு தான் ஓடும். அவங்களுக்கு தான் அது சொந்தம் அப்படின்னு. ஏன்னா அது அவங்களோட டெரைனு பக்கம் தான் போய்கிட்டு இருக்கு. ரவி, பியாஸ், செனாப் தான் இந்தியா பக்கம் கிழக்கே போகின்ற ஆறுகள், அதுதான் இந்தியாவுக்கு. அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லை. அவர் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அது. இப்போது அதனால் வந்து அது அந்த அந்த ஒரு சாத்தியக்கூறுகளை வந்து நீங்கள் இனிமேல் தான் ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணணும், அந்த டெரைன் ஸ்டடி பண்ணணும், ஹைட்ராலஜி ஸ்டடி பண்ணணும். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அது. அதெல்லாம் இனிமேல் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணி நிறுத்தி நீங்கள் எங்கே உபயோகப்படுத்துறதுன்னு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு இதை நம்பி ஹைட்ரோ பவர் ஸ்டேஷனு 2 இருக்குது. இண்டஸ் ரிவரை நம்பி நீங்கள் அந்த நிறுத்தினீங்கன்னா அவங்களோட ஹைட்ரோ பவர் ஜெனரேஷனோட பாதிக்கப்படும். ஸோ ஹைட்ரோ பவர் ஜெனரேஷன் பாதிக்கப்படும். குடித்தண்ணீர் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட 70-80% மக்கள் இது குடித்தண்ணீரை நம்பியிருக்கிறாங்க.
கராச்சி, நிசாமாபாத், இஸ்லாமாபாத் உள்பட. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்ற தேவைகள், இண்டஸ்ட்ரியல் நீடு, அதுக்கு இதுக்கு கமர்ஷியல் நீடு எல்லாத்துக்கும் இந்த தண்ணி தான் உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ இதை வந்து நிறுத்தினா அவங்களுடைய பொருளாதாரம் மிக அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது வந்து ஆனால் இது நடக்கணுமா வேண்டாமா, இது இந்தியா செய்ய முடியுமா செய்யக்கூடாதா, அந்த டிசிஷன் யூனிலேட்டரலாக எடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாதம்.
சரி சார், சிந்து நதி சப்போஸ் வந்து மோடி சொன்ன மாதிரி ஸ்டாப் பண்ணதாலும் அடுத்தது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நதிநீர் பகிர்விலும் பாதிப்பை ஏற்படுத்துமா இந்த இம்பேக்ட்?
கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஒன்றுத்தில் நீ கை வச்சேன்னா எல்லாமே பிரச்சனை தான் வரும். அப்புறம் கண்டிப்பாக பாதிப்பு வரும். ஒரு பெரிய மிஸ். இது ஒன்று நல்லா மனசில் வச்சுக்கோங்க. தண்ணீரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. 3-4 போர் நம்ம சந்தித்தாலும், இரண்டு கண்ட்ரியும் இரண்டு நாடுகளும் 2-3 போர்களை சந்தித்தாலும் இது வரைக்கும் தண்ணீரில் நம்ம கை வைக்கலை. எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து நான் தண்ணி விட மாட்டேன் அப்படின்னு சேர்த்து வச்சுட்டு திடீர்னு நீங்கள் வந்து ரொம்பிடுச்சிங்க, நம்ம ரிசர்வாயர் ரொம்பிடுச்சுன்னு திறந்தால் வெள்ளம் தானே வரும். நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? சென்னையில் எடுத்துக்கோங்க, 2015 என்ன பண்ணோம் நம்ம? செம்பரப்பாக்கம் மாரி கடைசி வரைக்கும் திறக்க மாட்டேன்னு மூடி வச்சுட்டு இருந்தோம். அது உடைய போதுன்னும் போது திறந்துட்டோம். அப்புறம் வெள்ளம் வந்தது இல்லையா? அதே நிலைமை தான் மனசில் வச்சுக்கோங்க. அதே 2018 பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரை இயர், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரை இயர், மழை இல்லை. ஆனால் காவிரியில் திறந்து விட்டாங்க, அவங்களுக்கு வெள்ளம் வந்துடுச்சுன்ட்டு 2 லட்சம் கனஅடி காவிரியில் போச்சு. அது வெள்ள பாதிப்பு நமக்கு ஏற்பட்டது. இந்திய தமிழ்நாடு முழுக்க நமக்கு ட்ரை, ஆனால் காவிரியில் தண்ணி போச்சு. ஏன் அவன் 2 லட்சம் கனஅடி தண்ணி விட்டான், நமக்கு வெள்ளம் வந்துடுச்சு காவிரி பகுதியில். இதுதான் நடக்கும். ஸோ சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் தண்ணியை சேர்த்து வச்சுட்டு திறந்து விட்டீங்கன்னா வெள்ளம் வரத்தான் செய்யும். இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
முழுக்க முழுக்க சிந்து நதி ஸ்டாப் பண்ணா பாகிஸ்தானுக்கு வேற எல்லாம் மாற்று வழி இருக்கா? இதை வந்து மாற்றவே மாட்டோம், சிந்து நதி ஸ்டாப் பண்றோம், கவர்மெண்ட் டிசிஷன் எடுத்துச்சு. ஸோ இது மாற்று பாகிஸ்தானுக்கு வேற மாற்று வழி எதனா இருக்கா?
வேறு வழி இல்லைங்க. அவங்க சிந்து நதியை முழுக்க முழுக்க நம்பியிருக்கிறாங்க. இது ஒரு பெரனியல் ரிவர், வருடம் முழுக்க தண்ணீர் போகின்ற ஒரு ஆறு இது. இதை நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க. இந்த தண்ணி இல்லைன்னா அவங்க பாதிப்புக்கு, மிக மோசமான பாதிப்புக்கு உள்ளாவாங்கிறது உண்மைதான்.
அது நம்ம பொறுமையா இருந்தோம் இல்லையா? இவ்வளோ காலம் தொடர்ந்து பாகிஸ்தான் டெரரிஸ்ட் அட்டாக் வந்திருந்தாலும் நம்ம பொறுமையா சொல்லிட்டு இருந்தோம், பல விஷயங்கள் இன்சிஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ கடைசி கட்டமாக தானே அந்த இந்த விஷயம் எடுத்திருக்கோம்.
கடைசி கட்டம்னு எதுவுமே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், கார்கில் வாரை விட பெரிய மோசமான நிலைமை ஏதாவது இருக்கா? அந்த வாரப்போ நம்ம கை வைக்கலையே. 3 போர் நடந்தது, அப்போல்லாம் நம்ம கை வைக்கலையே. இந்த டெரரிஸ்ட் அட்டாக் மட்டும் அப்போ அதில் எத்தனை பேர் இறந்தாங்க, அதில் அப்போல்லாம் நம்ம கை வைக்கலையே. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இதை வேறு வழிமுறைகள் நம்ம சாத்தியக்கூறுகளை பார்த்து அதை தீர்க்கணுமே தவிர இதில் நம்ம கை வச்சுட்டா அது பல பிரச்சனைகளை உருவாக்கும். அது ஒரு பெரிய பழைய நிலைமைக்கு வந்துடும். வாட்டர் ட்ரீட்டி 60க்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்தோம் நமக்கு, அது ஒரு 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 மாதிரி காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன்.
பழைய நிலைமைனா என்ன? அது என்ன சொல்லுங்க?
இந்த வாட்டர் ட்ரீட்டி வரதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு இருக்க தண்ணீர், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் 47 தான் நடந்தது. அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. 47க்கு அப்புறம் வந்து 47 to 1960 பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பகிர்வில் எக்கச்சக்கமான பிரச்சனை.
வெக்க அது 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 தீக்கணுன்றதுக்காக தான் 1960ல் வந்து நம்ம வந்து ஒரு ட்ரீட்டு போட்டோம், அது முடிஞ்சது.
ஸோ 1948ல ஆரம்பிச்சது வந்து 1960ல வந்து கிட்டத்தட்ட 12 13 வருஷமா வந்து போச்சு கான்வர்சேஷன்.
அதுக்கப்புறம் ட்ரீட்டிக்கு வந்துட்டோம் நம்ம. அது அந்த ட்ரீட்டி இது வரைக்கும் கை வைக்கலைங்கிறது தான் ஒரு ரெக்கார்டு. அது மனசில் வச்சுக்கோங்க, அது ஒரு ரெக்கார்டு.
1960 போட்டது.
அது நம்ம இந்தியா தமிழ்நாடு கர்நாடகாக்குள்ளே கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய வார் லைக் சுச்சுவேஷன் நடந்தது. 1991 அங்கே இருக்கிற தமிழர்களாம் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை இப்போ இதில் வரல பாருங்கள். இண்டஸ்ட்ரீட்டில் வார் நடந்தது, ஆனால் இந்த தண்ணியில் கை வைக்கல. ஆனால் இனியும் இதை வந்து இது அதில் கை வைக்காமல் வேறு வழிமுறைகள் இருக்கான்றதை நம்ம பார்க்குறது தான் ஒரு விவேகமான.
இந்த விஷயத்த நான் இப்போ சிந்து நதி வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரேக் பண்ணி ரிவோக் பண்ணும்போது அது ஒரு கொடுத்த வார்த்தையை வந்து மீற சரி நம்ம இறங்கி போற மாதிரி இருக்கும் இல்லையா பாகிஸ்தான் கிட்ட, அவங்களுக்கு சாத்தியக்கு ஒரு ஃபேவரா இருக்க மாதிரி தானே இருக்குது.
இல்லைன்னு வாக்கு என்னங்க இருக்குது இதில் போயிட்டு அவங்க கூட தான் சிம்லா உடன்படிக்கை நான் மேலே போகிறேன்னு சொல்கிறாங்க. அவங்களால முடியாது. அதெல்லாம் இம்பாசிபிள். இதெல்லாம் ஒரு இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன். இப்போ நான் கூட வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம திடீர்னு ஒரு ரெண்டு பேர்கிட்ட சண்டை போடும்போது வேறு வாய் விட்டுருவோம், நீங்களும் வாய் விட்டு, அதெல்லாம் இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன். அதெல்லாமே பண்ணலாம் வந்து எனக்கு இப்ப நான் சொல்லிட்டேன் அதனால் நடைமுறைப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் வந்து அது இன்ஃபேக்ட் நம்ம அதை அப்படி சொல்லிவிட்டு அதை நான் வந்து இப்போதைக்கு அதை நான் டச் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அது நம்மளுடைய பெருந்தன்மையை காட்டும். நான் மக்கள், சாதாரண மக்கள் கஷ்டப்படுறதை நாங்கள் விரும்பலைங்கன்னு சொன்னால் அது இன்னும் நம்மளுடைய பெருந்தன்மை தான் காட்டும். நமக்கு உலக அளவில் நம்மளுடைய ஸ்டேட்டஸ்
இப்பயும் நம்ம வந்து விட்டு கொடுத்து தானே சார் போறோம், நம்ம அதை யோசிக்க மாட்றாங்க இல்லையா?
இல்லை. எல்லா வாரம் நம்ம தானே வின் பண்ணுறோம். ஒவ்வொரு முறை சண்டை நடந்தபோது எந்த வாரிலையும் நம்ம பாகிஸ்தானை வின் பண்ணலையே. ஒவ்வொரு போரிலும் நம்ம தான் வின் பண்ணுறோம், அவங்களுக்கு நல்ல பாடம் கொடுக்குறோம்.
வின் பண்ணல.
இருந்தாலும் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பாலிடிக்ஸ் உள்ள நம்ம போக வேண்டாம். பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ஸ்டேட், நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அந்த மிலிட்ரி ஸ்டேட் உயிரோடு இருக்கணும்னா அவங்க இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் மக்கள் நம்புவாங்க அவங்கள. அதனால தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால புரிஞ்சுக்கோங்க, அது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இல்லை, நம்மளை போல ஒரு ஜனநாயக நாடு இல்லை அது. இது அவங்களுடைய பாலிடிக்ஸே மிலிட்ரி தான். மிலிட்ரி தான் அவங்கள ரூல் பண்ணுது. ஒரு எங்கேயாவது எப்பாவது one or two selected prime minister இப்போ இம்ரான்கான் வந்தார், அவரத்தையும் உள்ளே போட்டாங்கல்ல. ஸோ அது மிலிட்ரி தான் உள்ளே போட்டது. ஸோ என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு one or two prime minister selected வந்தாலும் கொஞ்ச காலம்தான், மிலிட்ரி தான் மறுபடியும் ரூல் பண்ணுது அவங்கள. So it's a military state all along ever since they got the independence. அதனால் அவங்களுடைய சஸ்டைனபிலிட்டியே இதை நம்பி தான் இருக்குது, வாரை நம்பி தான் இருக்குது. அவங்க மிலிட்ரி பவர்ஃபுல்லாக இருக்கணும்னா சண்டை வேணும், டெரரிசம் வேணும், என்ன அந்த மாதிரி இல்லை. ரெண்டாவது வந்து இந்தியா கூட சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்க சர்வை ஆவாங்க. அது அவங்களுடைய வே ஆஃப் லைஃபு.
இப்படி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி சண்டை.
ஆமாம், நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஜனநாயக நாடு. நம்மளுடைய நாடும் நம்மளுடைய அரசாங்கமும் மக்களின் வாழ்வாதாரம் தான் முக்கியம், மக்களின் நலன் தான் முக்கியம். It's welfare state. அவங்களது வெல்ஃபேர் ஸ்டேட் இல்லை, மனசில் வச்சுக்கோங்க. அதுதான் மிக முக்கியமான ஒரு வேறுபாடு. இந்த ஒரு கண்டிஷன்லேயும் எந்த வாரையும் நம்ம தோக்கலை, ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம் நம்ம.
அதனால் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த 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 ஒரு இந்த நில இதனால நான் சொல்கிறேன், அந்த நிலைமை நம்ம எடுக்க வேண்டாம். நம்ம எடுக்காம வந்து சார் தண்ணி உபயோகப்படுத்துவாங்க, இது லைஃப் சிஸ்டம் நம்ம டச் பண்ண வேண்டாம், சாதாரண மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட வேண்டாம் அப்படின்னு நம்ம சொன்னால் அதனுடைய பெருந்தன்மையை தான் காட்டும்.
Thank you sir.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.